Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு புதிர் தான் பார்க்க போகிறோம். இந்த புதிருக்கு வந்து எழுத்துக்கள் வந்து மொத்தம் மூன்று. முதல் எழுத்து வந்து நே அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல். அதாவது நே அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து கொண்ட மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் தான் விடையாக இருக்க வேண்டியது. விடைகளை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. ஆஹ் அதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கங்க. மறக்காமல் நம்ம சேனல் மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆஹ் அடுத்த குறிப்பு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். நே அப்படிங்கிற எழுத்தில் தொடங்கக்கூடிய ஒரு சொல். ரொம்ப எளிமையாக நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்காக மேலும் ஒரு குறிப்பு. ஆம், வாய்மொழியாக நம்ம சொல்லுவோம் இல்லையா, இது இது சிலருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவோம், இது சிலருக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லுவோம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் ஒரு குறிப்பு, ஆங்கிலத்தில் வந்து டைம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதனுடைய தமிழ் சொல்லுன்னு கூட சொல்லலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.